தொடர்ந்து வந்து இப்போ மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழக அரசும் சரி புதுவை அரசும் சரி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்குது. அது முழுமையான விசாரணை அறிக்கை வந்த பிறகு உங்களுக்கு அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்ததுன்றதை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா முழுமையான அறிக்கை விசாரணை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நேற்று கூட மரக்காணத்தில் ஒருத்தர் பிடிச்சிருக்கிறாங்க. திடீர்னு வந்து மாறுபட்ட கருத்துக்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. புதுசு புதுசாக விசாரணையிலே புது புதிதான இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அது ஒரு முடிவான விசாரணை அறிக்கை வந்த பிறகு நாங்கள் உங்களுக்கு தகவல் சொல்கிறோம்.
அதாவது புதுச்சேரி மேல குற்றம் சாட்டப்பட்டாலும் புதுச்சேரிக்கு விசாரணை நடக்குது.
எது அதாவது புதுச்சேரியிலேருந்து மாதேஷ்ன்றவர் பிடிச்சிருக்காங்க.
அப்படிதான்
ஆனால் அவருக்கு வந்து பல்வேறு இடத்துல அட்ரஸ் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் அவர் வந்து ஐடி வச்சுருக்காரு, எல்லாமே இருக்குது. அந்த மாதேஷ்ன்ற புதுச்சேரியில் பிடிச்சதால அது புதுச்சேரியிலேருந்து வந்தது அப்படின்னு ஒரு சூழ்நிலையை சொல்கிறாங்களே தவிர, அதனால தான் முழுமையான விசாரணை இன்றைக்கி வந்து மரக்காணத்தில் பிடிச்சிருக்கிறாங்க ஒருத்தரை. அது மாதிரி பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டிலையும் இன்னும் நிறைய அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த இடத்துல அது மாதிரி மெத்தனால் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில நேரத்தில் தமிழகத்தில் ஜிப்மரில் ஆய்வு செய்த அமைச்சரே, தமிழக அமைச்சரே இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுன்னு ஏற்கனவே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி மாறுபட்ட கருத்துகள் இருக்குது. அதனால் முழுமையான விசாரணை அறிக்கை இன்னும் வரல. அப்போ முழுமையான விசாரணை அறிக்கை வந்த பிறகு அதற்கான நிலையை உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம்.
புதுச்சேரி கலால்துறையை முடுக்கிவிடப்படும்.
நிச்சயமாக கலால்துறை, காவல்துறை எல்லாத்தையுமே முடுக்கி விட்டுட்டு இருக்கிறோம்.
கண்காணிப்பு தொடர்ந்து.
தொழில்துறை எல்லா துறைகளையும் முடுக்கி விட்டு எதெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த துறைகளெல்லாம் முடுக்கி விட்டு உடனடியாக அதை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கையும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கள்ளுக்கடை, சாராய கடை இதெல்லாம் அரசாங்கமே ஏலம் நடத்தணும். இது வரைக்கும் நம்ம பாண்டிச்சேரியில் எங்கேயாவது வந்து கள்ளச்சாராயம் வந்து இருந்திருக்குதா? இல்லையே. தமிழ்நாட்டில் தானே இருக்குது, நம்ம ஊரில் இல்லையா? அப்போ அவங்க தானே அதை பார்த்துக்கணும். நம்ம ஊரில் அது இல்லாத போது நம்ம ஏன் அதுக்கான தனியாக சாவடி அமைச்சு அதை அமைச்சு இல்லாத ஒன்றுக்கு ஏன் நம்ம வந்து இது பண்ணணும்? இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் இருக்கிறது தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரியில் இல்லையே. பாண்டிச்சேரியில் வந்து அரசாங்கமே ஏலம் வச்சு முறையாக ஏலம் வச்சு அரசாங்கம் ஏலம் வச்சு அது ஏலம் எடுத்து கடையை வந்து லீகலாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இங்கே கள்ளச்சாராயத்துக்கு வாய்ப்பு இல்லை. புதுவை மாநிலத்தில் கள்ளச்சாராயத்துக்கு வாய்ப்பு இல்லை. மின் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கி ஜேஆர்சி அந்த மின் கட்டணத்தை வந்து அவங்க வந்து உயர்த்திருக்கிறாங்க. இப்போ அதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜேஆர்சிக்கு வந்து நம்ம திரும்ப வந்து நம்ம கடிதம் எழுதுகிறோம், அரசு சார்பாக கடிதம் எழுதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு வழியில் அந்த மின் கட்டணங்களை குறைப்பதற்கு என்ன வழி, நம்முடைய அரசாங்கம் மானியம் மூலியமாக அவங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு மானியம் மூலியமாக குறைக்கலாமா, என்ன பண்ணலாம்? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 148 கோடி ரூபாய் டெஃபிஷிட் வருது. அதனால் இதெல்லாம் சரி கட்டுறதுக்காகத்தான் நம்ம ஒரு சில மின்துறைகளில் வந்து இன்றைக்கி எல்லா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே இதை வந்து ஜேஆர்சி வந்து இது முறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் வேணால் நம்ம மின் எங்கே நம்ம வாங்குகிறோமோ அந்த இடத்துல வந்து விலை ஏற்றம் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கு நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டு இருக்கிறதால அதை ஈடு ஜேஆர்சி எடுத்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் கூட அதை வந்து நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேஆர்சிக்கு நம்ம திரும்ப லெட்டர் கடிதம் எழுதுகிறோம். நம்ம நேரடியாக சந்தித்து மின்துறை அமைச்சரே, மத்திய மின்துறை அமைச்சரே சந்தித்து கோரிக்கை வைக்கலாம் அப்படின்ற ஒரு அடுத்த வாரத்தில் மின்துறை அமைச்சரை சந்திக்க இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சரி அப்படி ஜேஆர்சியுடைய ஒப்புதல் கிடைக்கலனா கூட நம்முடைய மாநில அரசாங்கம் அவங்களுக்கு ஏதாவது வந்து மானியமாக கொடுக்கலாமான்னு முதலமைச்சரோட கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக புதுவை மாநில மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் அந்த கட்டணங்களை நிர்ணயிக்கிறதுக்கு அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும்.
ஆனால் இது வரைக்கும் இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணவில்லை.
ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை.
மின் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வரல.
அதாவது எப்போதும் பார்த்தீங்கன்னாக்கா ஜேஆர்சி ஒரு அறிக்கை கொடுத்துட்ட பிறகு 5 நாளில் அது வந்து பத்திரிகை இதெல்லாம் வந்து நம்ம விளம்பரம் கொடுத்து அந்த 5 நாளுக்குள்ளே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் விதி. ஆனால் நம்ம இது வரைக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அதனால தான் அவங்ககிட்ட நம்ம ரிவ்யூ பெட்டிஷன் போடுறோம். இது அது ஒரு கோர்ட்டு மாதிரி தான், ஜேஆர்சி பொறுத்த வரைக்கும் ஒரு கோர்ட்டு மாதிரி தான். அதனால தான் நம்ம வந்து அவங்ககிட்ட நம்ம ரிவ்யூ பெட்டிஷன் போடுறோம். ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு இதை நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும், இந்த கட்டண உயர்வு வந்து எங்கள் மாநில மக்களுக்கு வந்து அது வந்து பெரும் சுமையாக இருக்கும், அதனால் இதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேஆர்சிக்கு நம்ம திரும்ப வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போடுறோம், எழுதுகிறோம்.
கடைசி.